Hi, Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பைல்ஸ், மூல நோய். மூல நோய்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. இதை பற்றி பெரும்பாலும் என்ன மாதிரியான சந்தேகங்கள், கேள்விகள் இருக்குன்னு பார்த்தா, பைல்ஸ் வந்தால் ஆப்ரேஷன் தான் பண்ணுமா? பண்ண வேண்டாம். பைல்ஸ் வந்துச்சுன்னா அது நிரந்தரமாக இருந்துகிட்டே தான் இருக்குமா? அப்படிலாம் இல்லை. சரியான ஒரு அணுகுமுறைகளை மேற்கொண்டால் நிச்சயமாக நம்ம முழுவதுமாக நிவாரணம் அடைய செய்ய முடியும். இந்த பைல்ஸுக்கு வந்து தீர்வே இல்லையா? இருக்குது. ஆயுர்வேதத்தில் இருக்கா? நிச்சயமாக இருந்துட்டு இருக்குது. அப்போ இந்த பைல்ஸுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கலாம், என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கிறதுனால பைல்ஸ் வருது, இதுதான் அந்த கேள்வி. மலம்ங்கிறது வந்து கண்டிப்பாக கழிக்கப்பட வேண்டியது. ஏன்னா அது கழிவுகள் வந்து வெளியேற்றம் தான் உடம்புக்கு ஆரோக்கியம். அந்த கழிவுகள் வெளியேறுகின்ற அந்த ஆசனவாய் இருக்கு இல்லையா, அந்த ஆசனவாயில அந்த கழிவுகள் வெளியேற்ற முடியாம போறதுனால அப்ப அந்த கழிவுகள் வந்து ப்ராப்பராக அந்த கழிவுகளாக இல்லாம உடம்பு சத்துக்களும் வெளியேறதுனால அந்த கழிவுகள் மலத்துல வந்து அதிகமான அந்த நீர்ச்சத்துக்கள்லாம் குறைக்கப்பட்டு வறட்சி அதிகமான வறட்சியாகி அந்த மலம் வெளியேறுவதற்கு சிரமப்படும் பொழுது, அப்போ ஒரு விஷயம் கஷ்டப்பட்டு ஒரு சளி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மூக்கில் சளி கட்டி இருக்குது, அது சீந்துரும், அது வரமாட்டேங்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதை சீந்தும் போது சில நேரங்கள் என்னாகும், அதில் வீக்கம் ஏற்படும். ரொம்ப கஷ்டப்பட்டு அதை இருமி தொண்டையில் அப்படி காரி துப்பும் பொழுது சில நேரங்களில் இன்ஃபெக்ஷன் ஏற்படலாம். சில நேரங்களில் சின்ன இரத்த குழாய்கள் கூட உடஞ்சி ரத்தத்தோடு சளி வரலாம். இது ஒரு புரியுது இல்லை? இதே மாதிரியான தன்மை ஆசன வாயில அந்த மலம் இறுக்கம் அடைஞ்சி வெளியேறதுக்கு சிரமப்படும் பொழுது நம்ம அழுத்தம் கொடுத்து ஒரு முக்கி அதை வெளித்தள்ள முயலும் பொழுது அந்த வறட்சியான அந்த கடினமான அந்த மலம் ஆசன வாயிலுடைய மெல்லிய தசைகளில் இரத்த குழாய்களை ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி ஒரு புடைப்புகளை ஏற்படுத்தி இந்த செயல்பாடு தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கும் பொழுது அந்த ஆசன வாயில் அந்த இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற அந்த வீக்கம் தான் பைல்ஸ். அப்போ இந்த பைல்ஸ் என்னென்ன காரணத்தினாலாம் ஏற்படும்? சாப்பிட்ற சாப்பாடு நல்ல ஜீரணமாச்சுன்னா அந்த பைல்ஸ் வருவதற்கான வாய்ப்பை பெருமளவு குறைக்க முடியும். அப்போ பைல்ஸுக்கு ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும்னு சொல்ற நபர்கள்ல 90% நபர்களுக்கு நாம் சொல்லுகின்ற இப்ப சொல்ற வழிமுறைகளை ஃபாலோ பண்றதன் மூலமாக ஒரு 3 மாதத்திற்குள் ஆபரேஷனே இல்லாம ஆரோக்கியமான தீர்வை நம்ம ஜெய்கபிஷா மருந்துகள் மூலமாக கொடுக்க முடியும். அப்போ உண்ணுகின்ற உணவுகளை நல்லா மென்னு சாப்பிட்றது ரொம்ப அவசியம். அந்த குடல்ல அந்த நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் நம்ம சாப்பிடும் பொழுதுதான் அது கழிவுகள் அளவாக வெளியேற்றப்பட்டு எவ்விதமான அழுத்தமும் இல்லாம லகுவா வெளியே போச்சுன்னா நிச்சயமாக பைல்ஸ் வராது. பைல்ஸ் வந்தாலும் அந்த பைல்ஸ் குணமாக்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அப்ப அதற்கு ஆயுர்வேதத்தில் தோற்பு சுவையில் கடுக்காய், திரிஃபலா போன்ற சின்ன சின்ன மூலிகைகளை நம்ம பயன்படுத்தலாம். ஆனா மலம் லகுவாக்குவதற்கு மட்டுமே நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, மருந்தை சாப்பிட்டு இன்னும் கடினமான மலம் ஃபோர்ஸா போகும்போது பைல்ஸ் அதிகமாயிருது. அப்போ மலத்துக்கு மட்டும் மருந்து சாப்பிடுறது அவசியம். அதை விட முக்கியமானது ஜீரணத்துக்கும் நல்ல பசி உணர்வுக்கும் உடம்பினுடைய அந்த செரிமான சக்தியை தூண்டுவதற்குமான இயற்கையான அந்த உணவுகளையும் ஆயுர்வேத மருந்துகளையும் எடுத்துக்கிறது அவசியமாகுது. அப்போ இது மட்டும்தான் உணவு தான் காரணமானு கேட்டால், அதிகமான பளு உள்ள வெயிட்டான ஒரு பொருளை நம்ம தூக்குறது, அதிகமாக ரைட் பண்ணுறது, ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, ரொம்ப நைட்டு தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கிறது, அதிகமான உடற்பயிற்சி, ஜிம்முக்கு போவாங்க, ரொம்ப ஹெவி வெயிட்டை தூக்கிட்டு இருப்பாங்க, இந்த பைல்ஸ் வருவதற்கான ஒரு காரணமாக இருந்துட்டு இருக்குது. வெளியில மட்டும் ஒரு ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணால் போதுமானா அதுக்கு ஒரு தேங்காய் கூட நம்ம அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் உள்ள சாப்பிடுகின்ற அந்த மருந்துகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. பைல்ஸுங்கிறது குணப்படுத்தக்கூடியது தான். அப்போ நாள்பட்ட பைல்ஸ் ஒவ்வொரு அடிப்படையில் அது வந்து வேறுபடுது. Piles degree 1, degree 2, degree 3ன்னு எப்படி ஒரு முதல்ல ஆரம்ப கட்டத்தில் மலம் கழிக்க கொஞ்சம் சிரமமாக இருந்துட்டு இருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைட் ஏதோ உள்ள புடைச்ச மாதிரி இருக்கும், ஆனால் பார்த்தா தெரியாது. இது வந்து டிகிரி 1, டைப் 1. இது செகண்ட் டிகிரின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அதை கவனிக்காமல் விடும் பொழுது கொஞ்சம் மலம் கழிக்கும் போது என்ன ஆகுது, கொஞ்சம் ஒரு மாதிரியான புடைப்பு மாதிரி வெளியில் தள்ளும். அது வெளி மூலம்னு சொல்றது. மலம் கழித்த பிறகு அது தள்ளி விட்டா உள்ள போகும். இது ஒரு செகண்ட் ஸ்டேஜ். தேர்ட் ஸ்டேஜ்ல என்ன ஆகும், மலம் கழிக்கும் போது அது வெளியில வந்துருது, அது உள்ளேயே போகாது, எப்பவும் வெளியிலே இருந்துட்டு இருக்கும், உட்கார முடியாது, நிற்க முடியாது. அப்போ தொடர்ந்து ஒரு மூலத்தை ஆரம்பத்திலேயே ஒரு மூல காரணத்தை சரி செய்யாம விடுறதுனால அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகரும் பொழுது இரத்த குழாய்களில் புடைப்புகள் ஏற்படுது. புடைப்புகள் தொடர்ந்து இருந்து வெடிப்புகள் ஏற்படுது. வெடிப்புகள் இருந்து ரத்தம் கசியும் போது ரத்தம் மூலமாகிறது. சிங்கிளா ஒரு இன்டர்னல் பைல்ஸ் எக்ஸ்டர்னல் பைல்ஸ் சொல்லப்படலை, நவ மூலம்னு 9 வகையாக வாத பித்த கப தோஷங்களின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கு. க்ஷாரகர்மான ரொம்ப அதிகமாக வெளித்தள்ளும் போது அதில் கட்டி வெளித்தள்ளி அதை அறுத்தெடுக்கின்ற க்ஷார சிகிச்சைங்கிறது ஒன்று ஆயுர்வேதத்தில் சிறப்பாக இருக்குது. அந்த சிகிச்சைக்கு முன்னராகவே ஆரம்பத்திலேயே கண்டறியும் பொழுது எவ்விதமான அறுவை சிகிச்சையும் இன்றி இயல்பாக மருந்துகள் மூலமாக நல்ல ஒரு வாழ்வியலின் மூலமாக எப்படி குணப்படுத்த முடியும்ன்ற அற்புதமான டிப்ஸை நம்ம ஜெய்கபிஷாவில் தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். இதன் மூலமாக எண்ணற்ற நபர்கள் அறுவை சிகிச்சையின்றி ஆரோக்கியமாக முழுவதுமாக மூலத்தில் இருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழுகின்றார்கள். கொஞ்சம் துவர்ப்பு சுவையோடு கூடிய கொஞ்சம் கசப்பு சுவையும் சேர்ந்த ஆயுர்வேத மருந்துகளை மகிழ்ச்சியாக சாப்பிட்டால் நிச்சயமாக மூலத்திலிருந்து முழுமையான தீர்வு பெறலாம்ன்றத ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்கிறேன். மேலும் அதிகமான விவரங்கள் உங்களுக்கு சந்தேகங்களுக்கு கீழ்கண்ட நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களுடைய கன்சல்டன்ட் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுப்பார்கள். நன்றி.